அடி பாவி, என்னை ஏமாத்திட்டியேடி, ரோஹிணி செய்த பித்தலாட்டத்தை கண்டுபிடித்த விஜயா. விஜய் டிவியில ஒளிபரப்பாகிட்டு வர்ற சீரியல் தான் siragadikka ஆசை. பணக்கார மருமகள்களை தன்னோட பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு பேராசை கொண்ட மாமியாருக்கு ஏழை வீட்டு மருமகளா மீனா அப்படிங்கிறவங்க வர்றாங்க. மீனாவை தினமுமே நிறைய வேலைகளை செய்ய சொல்லி மாமியாரு கொடுமைப்படுத்துறாங்க. அதே போல விஜயாவோட இரண்டாவது மகன் தான் ஒரு பெரிய பணக்கார பெண் அப்படின்னு ஏமாற்ற ரோஹிணிய திருமணம் செஞ்சுக்கிறாரு. ரோஹிணிக்காக விஜயா தன்னோட சொத்து பத்திரத்தையே அடமானம் வச்சு பார்லர் ஒன்றை ஓபன் செஞ்சு கொடுக்க ஒரு கட்டத்துல பண தேவைக்காக அந்த பார்லரை வேற ஒருத்தங்களுக்கு வித்த ரோஹிணி அதுல வர்ற பணத்தை வச்சு பார்லருக்காக விஜயாவிடம் வாங்கிய பணத்தை கொடுக்கறாங்க. ரோஹிணி தன்னோட அப்பா துபாயில இருந்து இந்த பணத்தை அனுப்புனாங்க அப்படின்னு மாமியார்கிட்டையும் பொய் சொல்றாங்க. ரோஹிணியோட வாழ்க்கையே இப்படி பல பொய்கள் மற்றும் திகிடி திட்டம் தீட்டி இவங்க வாழ்க்கை ஒரு வழியா போய்கிட்டு இருக்குதுன்னு தான் சொல்லணும். எப்படா ரோஹிணி பத்திய உண்மை எல்லாருக்கும் தெரிய வரும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ரசிகர்கள் கிட்ட இருந்துட்டு வந்துச்சு. அது இப்போ நடந்திருக்குதுன்னே சொல்லலாம். மீனாவை பார்க்க வந்த ஃபைனான்சியர் கிட்ட விஜயா வம்பு இழுக்கிறாங்க. மீனாவுக்கு ஃபைனான்சியர் கடனா இருபதாயிரம் ரூபாய் பணம் கொடுக்கிறாரு. ஐநூறு மாலை கட்டி ஆயிரக்கணக்குல சம்பாதிக்கிற ஏன் உனக்கு அது பத்தலையா, அப்புறம் ஏன் கடை வாங்குற அப்படின்னு விஜயா கேக்குறாங்க. கூடிய சீக்கிரம் உங்களுக்கே தெரியும் அப்படின்னு மீனா அதுக்கு விஜயா கிட்ட பதில் சொல்றாங்க. அதே சமயத்துல ரோஹிணி அவங்களோட தோழி வித்யா கிட்ட அந்த பேங்குக்காரங்க வேற திரும்பி வந்துட்டாங்க, முன்னாடி சொன்ன பொய்யெல்லாம் இப்ப எனக்கே வினையா வந்து மாட்டுது அப்படின்னு புலம்பிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்துல ரோஹிணிய பார்க்க மனோஜ் பார்லருக்கு வராரு. அப்போ அவங்க அம்மாவோட பேர்ல இருந்த போர்டுக்கு பதிலா வேற ஒரு பேரோட இருக்கிற போர்டு அங்க இருக்கிறத பாக்குறாரு. என்ன ரோஹிணி, இது நம்ம அம்மா பார்லர் தானே, ஆனா வேற ஏதோ பேர்ல இருக்குது அப்படின்னு கேக்குறாரு. இல்ல, இந்த ஃபீல்டுல நான் சீக்கிரமா முன்னேறேன்னு எல்லாரும் என்ன கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க ரோஹிணி. நான் வச்சிருந்த பார்லரை கிரீன் பிராண்டுக்கு பிரான்சைசிஸ் கொடுத்ததா சொல்றாங்க. இதனால நிறைய ப்ராஃபிட் கிடைக்கும் அப்படின்னு ராகினி சொல்றாங்க. இதை கேட்டு மனோஜும் சந்தோஷப்படுறாரு. பின் இதை வீட்டுல சொல்றதா சொல்லிட்டு மனோஜ் போறாரு. வீட்டுக்கு வந்த மனோஜ் இந்த விஷயத்த விஜயா கிட்ட வந்து சொல்ல இதை கேட்டு முத்து நக்கலா சிரிக்கிறாரு. அந்த நேரத்துல ரோஹிணியும் பின்னாடியே வந்து சமாளிக்கிறாங்க. அதுக்கு முத்து பூக்கடை ஒண்ணுதான் அப்ப அம்மா பேர்ல இருக்குதா அப்படின்னு பிரச்சனைய பெருசாக்கிறாரு. அது மட்டும் இல்லாம மீனா கிட்ட நீ கூட வேற பேரை மாத்தி வச்சுக்க மீனா அப்படின்னு சொல்ல அதுக்கு மீனா எப்பவுமே அத்தை பேர்ல தான் நம்ம கடை இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு ரோஹிணி இன்னும் கொஞ்ச நாள்ல புது பார்லர் ஆரம்பிச்சு அதுக்கு உங்க பேரை தான் வைக்கிறேன் அப்படின்னு ஐஸ் வைக்க அதற்கு விஜயா எல்லார் முன்னாடியுமே ரோஹிணி எது செஞ்சாலும் சரியாத்தான் இருக்கும், அவதான் என் பேர்ல முதல்ல பார்லர் ஆரம்பிச்சா, அதை பார்த்து மத்தவங்க எல்லாம் சூடு போட்டுக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டே ரூமுக்கு போக பின்னாடியே போன ரோஹிணி உங்களுக்கு என் மேல கோபம் இல்லையா அத்தை, நான் பயந்துட்டேன் அப்படின்னு சொல்ல அதுக்கு கோபமான விஜயா உன் மேல வருத்தம் இல்ல, பயங்கரமா கோவத்துல இருக்கேன் அப்படின்னு கொந்தளிக்கிறாங்க. அதோட யார கேட்டு பேரை மாத்தின, அந்த பார்லர் எப்படி திறந்தேன்னு மறந்து போச்சா, வீடு வீடா போய் மசாஜ் பண்ணிட்டு இருந்த உனக்கு நான் பணம் கொடுத்தேன், அப்படி இருக்கிறப்ப உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிற, இன்னும் எத்தனை விஷயத்த நீ என்கிட்ட சொல்லாம மறைச்சிருக்கிற, இனி ஏதாவது மறைச்சேன்னு தெரிஞ்சா அவ்வளவுதான் அப்படின்னு மிரட்டுறாங்க. ரசிகர்கள் எல்லாருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருந்த இந்த சீன் தான் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்ல இருக்குது.
உங்கள் Dinaseval.